இப்ப ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்க வந்து எப்படி இருப்பாங்க அப்படின்னா, இவங்களுக்கு வந்து மத்தவங்களை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் ஒரு ஹெட் வெயிட் அப்படின்றது வந்து இவங்களுக்கு எப்பவுமே இருக்கும். அதை வந்து ஒரு வகையில பாசிட்டிவ் அப்படின்னு சொல்லலாம், இன்னொரு வகையில அது இவங்களுக்கு ஒரு பெரிய டிராபேக்காவும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இவங்களுக்கு கீழே வந்து நீங்க ஒரு நாலஞ்சு பேரை கொடுத்து அவங்களுக்கு அந்த ஆக்சுவலா அந்த வேலையே தெரியாம இருக்கும். நீங்க வந்து அவங்க கிட்ட ஒரு நாலஞ்சு பேரை கொடுத்து இவங்க எல்லாரையும் வந்து வேலை செய்யறாங்களான்னு பாத்துக்கோ அப்படின்னா நல்லா சூப்பர்வைஸ் பண்ணுவாங்க. அவங்க எல்லாரையும் வந்து பெர்ஃபெக்டா அந்த வேலையை வந்து செய்ய வச்சு முடிச்சு உங்ககிட்ட வந்து ரிப்போர்ட் கொடுத்துருவாங்க. ஸோ வந்து இவங்களை நம்பி ஒரு பொறுப்பு நீங்க கொடுக்கலாம், அவங்க வந்து அவ்வளோ பர்ஃபெக்டா வந்து பண்ணி கொடுப்பாங்க. அண்ட் சேம் டைம் அவங்களுக்கு வந்து கொஞ்சம் செல்ஃப் ரெஸ்பெக்டும் எதிர்பார்ப்பாங்க. நான் அவங்க வந்து தப்பாவே சொல்றதா இருந்தா கூட இல்ல அது வந்து தப்பு அப்படின்னு அவங்க அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. நீங்க இல்லப்பா இது இப்படி கிடையவே கிடையாது அப்படின்னு நீங்க வந்து ஒரு எவிடன்ஸோட ப்ரூவ் பண்ணா கூட இல்லைங்க அது அப்படிதான் அப்படின்ற மாதிரி அவங்க நான் பிடிச்ச முயலுக்கு மூணு காலு அப்படின்ற மாதிரி வந்து இருப்பாங்க. ஆனா இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நேர்மையா இருப்பாங்க. யாராவது வந்து ஒருத்தவங்க உண்மையிலேயே இவங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும் இவங்க போய் தான் சொல்றாங்க, கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்லி போய் சொல்லி இவங்க கிட்ட வந்து காசு கேட்டா கூட இவங்க சரி ஓகே இந்தாங்க அப்படின்ற மாதிரி கொடுத்துருவாங்க. ஸோ அந்த ஆஹ் மத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய அந்த ஒரு விஷயம் அப்படின்றத வந்து இவங்க ரொம்பவே நல்லா பண்ணுவாங்க. இவங்க கிட்டேயே காசு இல்ல, ஒரே ஒரு பத்து ரூபாய் தான் வச்சிருக்கேன் அப்படின்னா கூட யாரும் கேட்டாங்கன்னா எடுத்து கொடுத்துருவாங்க. ஸோ அந்த அளவுக்கு இருப்பாங்க. ஆனா ஒரு போட்டி இவங்க கிட்ட வந்து பொறாமை அப்படின்ற மாதிரியான விஷயத்தோடலாம் யாராவது வந்தாங்கன்னா ஆஹ் ரெண்டுல ஒண்ணு பாத்துடலாம் அப்படின்ற மாதிரி மல்லு கட்டிட்டு நிப்பாங்க.